ஒரு விவசாயி தன் நிலத்தை உழுது ப பண்படுத்தி விதை விதைத்து விட்டு நீர் பாய்ச்சாமல் விட்டுவிட்டால் அறுவடையின் போது பலனை எதிர்பார்த்தால் ஏமாற்றமே மிஞ்சும். செயல் செய்வது நாம், விளைவை தருவது இறைநிலை. இதுவே இயற்கையின் சட்டம். அதுவே லா ஆஃப் நேச்சர். கூர்தளரம் என்றும் காஸ் அண்ட் எஃபெக்ட் என்றும் அழைக்கப்படுகிறது. குறி தவறி துப்பாக்கி வெடிப்பதை ஒக்கும் நெறி தவறி செய்யும் செயலின் விளைவு என்கிறார் வேதாத்திரி மகரிஷி அவர்கள். துப்பாக்கியால் சுடுபவரின் குறி தவறி விடுவேமானால் விடுமானால் வேறு பாதிப்புகளை அவர் சந்திக்க நேரிடும். இறைநீதிக்கு முரண்பட்டு பிணக்குற்று பழிச்செயல் செய்யும் போது துன்ப விளைவுகளைத்தான் அனுபவிக்க நேரிடும். எவரும் கூர்ந்து ஆராய்ந்து தெளிந்து அறிந்து கொள்ள சிந்தனையும் சீருறும், சிறிதும் தன்முனைப்பு எழாது. செயல்விளைவு தத்துவத்தின் சிகரத்தில் வாழ்ந்திடலாம். ஆறாவது அறிவில் சிறப்பை பெற்ற மனிதன் கூர்ந்து ஆராய்ந்து தெளிவுடன் அறிய சிந்தனை கூர்மையிடை சிறிதும் தன்முனைப்பு எழாது செயல்விளைவு தத்துவத்தில் சிகரத்தில் உயர்ந்து வாழ்ந்திடலாம் என்கிறார் அருள் தந்தை. மதுரையை ஆண்ட அரிமருத்தன பாண்டியன் ஆட்சி காலத்தில் வைகையில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியபோது வீட்டுக்கு ஒருவர் வந்து கரையை அடைக்க மன்னர் கட்டளையிட்டார். வந்தி என்ற மூதாட்டிக்கு யாரும் இல்லாததால் சோமசுந்தர கடவுளை வேண்ட அவரே கூலி ஆளாக வந்து வந்தி தரும் பிட்டை உண்டு மரத்தடியில் உறங்கி விட்டு கரையை அடைக்காமல் விட்டு விடுகிறார். அரசர் வந்து பார்த்து வந்திக்குரிய கரை அடைக்கப்படாமல் இருப்பதை பார்த்து இறைவன் என்று அறியாமல் பிரம்பால் அடித்து விடுகிறார். இறைவன் மீது விழுந்த அடி அனைவரின் மீது விழ வந்தது. இறைவன் என உணர்கிறார் மன்னர். வினைக்கு ஏற்ற விளைவு நிச்சயம் என்பதை நாம் அறியலாம். வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் வளங்கள் பெருக வேண்டும். வாய்ப்பேச்சால் அவை பெருகாது. செயலுக்கான களத்தில் இறங்கி விளைவுகளை கணித்து சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்புரிந்தால் வெற்றி நிச்சயம் என்கிறார் மகரிஷி. வளம் பெருகி வாழ்வில் முன்னேற வேண்டுமென்றால் வாய்ப்பேச்சால் மட்டுமே இவை வராது. களம் இறங்கி விளைவுகளை கணித்து கொண்டு கணக்காக செயல்புரிய வெற்றி வெற்றி வெற்றி. வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க.